வணக்கம் அன்பர்களே. வாழ்வும் வளமும் நிகழ்ச்சி கிள்ளான் மணியியல் மாளிகை அபூர்வாஸ் ஏற்பாட்டிலே இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். எங்களுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை கூறி இந்த நிகழ்ச்சியின் நாயகனாக வீற்றிருக்கும் ஆன்மீக சிந்தனை செம்மல் முனைவர் கோ பரமசிவம் அவர்களுக்கு நம்முடைய நன்றி.
வணக்கம்.
பக்கத்தில் நண்பர் தங்கராஜு வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஏப்ரல் வந்தாவே சித்திரை வருகிறது. நமக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல படிக்கும்போது tamil மாதங்களை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா சித்திரையில தான் ஆரம்பிப்போம். சித்திரை, வைகாசி, ஆனி, அது அது சொன்னாதான் கணக்கா வரும் பாருங்க. அதை சித்தமாக சொல்லிக்கிட்டோம். அப்புறம் நம்ம இது வந்து அரசியலாக சொல்லுங்க டாக்டர். இப்போ ஜெயலலிதா ஆட்சி செய்த சமயத்தில் அதுக்கு முன்பு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அவங்க அதிரடியாக ஒருத்தர் உத்தரவு போட்டாங்க. போட்டு அது ஏப்ரல் சித்திரை முதல் நாள் தான் tamil புத்தாண்டு அப்படின்னு பண்ணிட்டாங்க. அது அப்படியே தொடர்ந்து பல ஆண்டுகளாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் அது நம்ம நம்ம ஆராய்ச்சி செய்யும்போது நீங்கள் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறீங்க, ஆண்டின் தொடக்கத்திலே நம்மளுடைய ஜாதக கணிப்புப்படி சூரியன் வந்து பிரவேசிப்பது மேஷ ராசியில். அப்போ அந்த மேஷ ராசி எப்போ வருது? ஏப்ரலில் வருது. அப்போ தான் அந்த புத்தாண்டு அப்படின்னு சொன்னீங்க. அதே நேரத்தில் நானும் யோசனை பண்ணி இப்போ பாருங்க, செய்தி நிறைய வந்து வாழ்த்துக்கெல்லாம் சொல்லி விஷு புத்தாண்டு, அப்புறம் சீக்கியர்களோட புத்தாண்டு, அப்புறம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரதேசம், இங்கிட்டு கர்நாடகா, இங்கிட்டு தாண்டி வேணா சொ சொங்கரான், அந்த தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா எல்லாம், மியான்மார் எல்லாமே அதே சமயத்தில் தான் பிறந்த நாள் புத்தாண்டு வருகிறது.
கேரளாவோட
நம்ம மட்டும் எப்படிங்க வேற இடத்துக்கு ஓடி போகிறோம்?
அதாவது நம்மளுடைய ஜாதகத்தை முதல்ல பார்ப்போங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்க. வளர்பிறையில பதினைந்து தேதி, தேய்பிறையில பதினைந்து தேதிங்க. ஒன்பது கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள். இந்த பனிரெண்டு ராசிகள்ல முதல் ராசியாம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் எது?
ம்
அஸ்வினி நட்சத்திரம். அப்படியே இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதியில வருங்க. ஆனா இந்த சித்திரையில சித்திரை மாசத்துல தாங்க ஏறக்குறைய பதினாலாம் தேதி வாக்குல தாங்க சூரிய பகவான் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுவார். உச்சம் பெறுவார். சூரியன் வந்து சிம்மத்துல இருந்து அப்படியே மேச ராசிக்கு வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு மாச காலம் உச்சமா சித்திரை வெயில் கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதாங்க முதல் மாசமாக எல்லாராலும் கொண்டாடப்பட்டது.
ம்
மற்ற நாடுகளை ஆண்ட அந்த சோழர்கள் காலத்துல அவங்கெல்லாம் தாய்லாந்து, கம்போடியா, இந்த மாதிரி பர்மா போன்ற நாடுகள்லாம் ஆட்சி செய்த காலத்திலேருந்து அதற்கு ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே இருந்து நம்முடைய பிரதானமான மிக பிரம்மாண்டமான கோயில் தஞ்சை பெரிய கோயில், சிதம்பரம் கோயில், இப்படி எல்லா கோயிலையும் கட்டுனதெல்லாம் வந்து சித்திரையை முதல் மாதமாக வைத்து அதுதான் வருஷ பிறப்பாக கணக்கு பண்ணி முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாக கணக்கு பண்ணி தான் வச்சுப்பட்டது. இப்போ வந்து நம்ம வந்து சூரிய பகவான் மகரத்துல போய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய தை மாசத்தை கணக்கு பண்ணணும்னா இப்போ இந்த கட்டுன கோயில் செய்த சுவடிகள், எழுதின ஓலை சுவடிகள், அகத்தியர்ல இருந்து பதினெட்டு சித்தர்கள் எழுதினது, இது எல்லாத்தையும் நம்ம மாத்தணுங்க. எல்லாம் தப்பா போயிடும், தவறா போகிற மாதிரி ஆகி போயிடும்.
சாத்தியமா சாத்தியமா
சாத்தியம் சாத்தியமான ஒரு விஷயமாங்க. எல்லாத்தையும் சரியா பண்றோம். அப்படியானால் சூரியன் மேசத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சித்திரை மாதமே வருஷ பிறப்பாக சொல்லப்படுகிறது. இவரு இவர் சொன்னாரு, நீங்களும் கேட்டீங்க இல்லையா? ஜெயலலிதா காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு அதிரடியா ஒரு நிகழ்வு போட்டாங்கன்னு. அப்ப நம்மோடு இருந்தவர் யாருங்க? ஆஹ் தமிழ்நாட்டினுடைய வ உ சி சிதம்பரம் பிள்ளையோட பேரனாகிய முத்துக்குமார சுவாமி ஐயா அவர்கள் நம்மளோட இருந்தார். இங்க அபூர்வாஸ் நிறுவனத்தின் சார்பாக மலேசிய திரு ஹிந்து திருச்சபை சார்பாக நீங்க ஒரு கடிதம் கொடுங்களேன், நீங்க ஒரு ஊர்ஜிதம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு. நாங்களும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு சித்திரை முதல் நாள் வந்து தான் வருஷ பரப்புன்றது நீங்க சொல்றத நாங்க வந்து ஊர்ஜிதம் பண்ணோம், நாங்களும் ஏற்றுக்கொள்றோம், அதுதான் உண்மை, நாங்களும் அப்படிதான் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னது. இன்னைக்கும் அந்த பதிவேடு செல்வி ஜெயலலிதா இருந்த காலகட்டத்துல அங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ஜிதம் செய்யப்பட்ட ஒரு நூலு நமக்கு அனுப்பியிருந்தாங்க. எங்கெங்க? தமிழ்நாடு செக்ரட்டரியேட்ல இருந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அபூர்வாஸ் நிறுவனத்தின் மூலமாக இது செய்யப்பட்டிருக்குது அப்படின்றது, அது ஒரு ஊர்ஜிதம் செய்யப்பட்டது இங்க இருக்குது. அப்படியானா இந்த சித்திரை வருஷ பிறப்பு அப்படின்றது ஏப்ரல் மாசம் வரக்கூடிய காலகட்டத்துல தான் ஏற்படுகிறது. சித்திரை வைகாசி அப்படிதான் நம்ம படிச்சோம்.
ஆமா.
இப்ப நம்ம போயிட்டு தை மாசத்துல ஆரம்பிச்சு அதெல்லாம் பண்ணணும்னா நம்மளுக்குள்ளேயே சூழ்நிலை மாற்றம் என்பது சில வேளையில வந்து கல்ச்சர், அதாவது நம்மளுடைய வழிபாடுகளையும் ஒரு நகர்வுகள் இல்லாம இருந்தாதான் அது சிறப்பா இருக்கும். அதனால திட்டவட்டமாக தீர்மானமாக ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும்னா அதற்கு அடிப்படையான விஷயங்கள்லாம் பார்க்கணும். ஜாதகம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் முதல்ல அது இருக்கு. முதல் ராசி மேச ராசி அப்படின்னு சொல்லுது. கடைசி ராசி இது மீன ராசின்னு சொல்லுது. இது சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசி மேச ராசி. சூரியன் வந்து மகரத்துல போய் இருக்கக்கூடியது. ஒரு கேள்விங்க, இந்த சூரியன் வந்து யாருங்க? சனி பகவானுடைய தகப்பனார், ஃபாதர். அந்த தகப்பனார் தன்னுடைய மகனுடைய வீட்டுக்கு வருகிறார், மகர ராசிக்கு வருகிறார். மகர ராசி சனி பகவானுடைய வீடுங்க. அந்த வீட்டுக்கு மகர ராசிக்கு சனி சூரிய பகவான் வருகிறார். என்ன இருந்தாலும் மகனுடைய வீடு அவருடைய சொந்த வீடுங்க, சனி பகவானுடைய சொந்த வீடு. அந்த வீட்டுல தகப்பனாரா இருந்தாலும் கூட வந்திருக்கிறார். மரியாதை நிமித்தமாக அந்த தகப்பனாருக்கு வேண்டிய பணிவிடைகளை மகன் செய்கிறார். ஆனா பராக்கிரமமாக சூரிய பகவான் தன்னுடைய சூழலுக்கு அப்படியே ரொம்ப பராக்கிரமமாக ஒரு பெரிய தோரணையில வந்து அமரக்கூடிய ஒரு வீடு எந்த வீடுங்க? மேசத்துல தாங்க அவர் உச்சம் பெறுகிறார். அவர் அந்த வீட்டுல வந்து வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் உச்சத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப பிரம்மாண்டமான சக்தியை எப்படி இந்த பிரபஞ்சத்திலேயே அவருடைய ஒளி வந்து அப்படியே விழுதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பண்ணனது இல்லைங்க. நானு, தங்கராஜ், இவர் ஆறுமுகம், இதெல்லாம் நம்ம சொல்ற விஷயம் இல்லை. சுவடிகள்ல என்ன இருந்துச்சோ, உத்தர காலாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலெல்லாம் என்ன பிரமாணம் எழுதப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே வந்து படிச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சுக்கிறோம். தீர்வு எடுக்க வேண்டியது, முடிவு பண்ண வேண்டியது மக்களாகி நீங்கள் கேட்டு, சரி சித்திரை வருஷ பிறப்பு நல்லது, அதை ஏத்துக்கலாம் அப்படின்றதும், இல்ல இல்ல எப்படியா இருந்தாலும் மகர ராசியில சூரியன் வரக்கூடிய காலம்தான் வருஷ பிறப்பு அப்படின்னு ஏற்றுக்கொள்றது உங்ககிட்டயே நாங்க விட்டுறோம். சரிங்களா?
ஆனா உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? எது எதுதான் சிறப்பு?
கண்டிப்பாக திட்டவட்டமாக ஆயிரம் முறை என்னை நீங்க கேட்டாலும் கூட நான் திரும்பவும் சொல்லுவேன், எல்லா பிரமாண நூல்கள்லையும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, சித்திரை மாதமே tamil வருஷ பிறப்பு. அதாவது நம்மளுடைய வருஷ பிறப்பு சித்திரை. நம்ம வந்து இங்கே பிரிக்க முடியாது. நான் tamil, நான் இது இல்லை, நான் அது இல்லை அப்படின்னு. நமக்கு என்ன வழி, நம்மளுடைய மரபு, நம்மளுடைய வழிபாடுகள், நம்மளுடைய வேதம், இதிகாச புராணங்கள் அப்படின்லாம் என்ன சொல்லி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்னு பார்க்கணுங்க, இந்த jothidam பார்க்கறோம் இல்லையா? ஜோதிடம்னா என்னங்க? ஜோதினா வெளிச்சம், திடம்னா பாதங்க. அந்த jothidam என்பது ரிக், சாம, யஜுர், அதர்வ, அந்த நாலு வேதத்துக்கு கண்ணுன்னு சொல்லுது. ஜாதகம் தான் கண்ணுன்னு சொல்லுது. அந்த கண்ணை இப்ப இப்படி இப்படி நேரா பாக்குற கண்ணை நீ இப்படி பார்க்க வச்சுட்டு நான் வந்து மகர ராசியில தான் வருஷ பிறப்புன்னு சொல்றது ஏற்புடையதா இருக்குமா? அதனால என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்திரை வருஷ பிறப்பு, வருஷம் பிறப்புறது சித்திரை தான் சரியானது அப்படின்றது நான் ஒத்துக்கொள்றேங்க.
சரி, அதை ஒரு நீங்க சொன்ன
நீங்க சொல்லுங்களேன்.
அப்புறம் அந்த தை மாசத்தை வந்து ரொம்ப பிரபலப்படுத்தி பேசுறாங்க. தை மாசம் வந்து அறுவடை.
தருவு தை மாதம் அறுவடை திருநாளுங்க. எல்லாருக்கும் அது ஒரு ஒரு ரொம்ப விசேஷமானுங்க. பாருங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாம் நட்டு அதை அறுவடை பண்ணுனா அந்த காலத்துலலாம் வந்து இப்ப இப்ப என்னங்க, உடனே கேஷ் கொடுத்தாங்களாங்க, உடனே ரொக்கம் கொடுத்தாங்களாங்க. அவங்க வருவாங்கங்க, துணி துவைக்கிறவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு மூட்டை நெல்லு கொடுப்பாங்க. நாவிதர்கள் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு மூட்டை நெல்லு கொடுப்பாங்க. மாட்டு வண்டி ஓட்டுறவங்க இருப்பாங்க, வீட்டுல உள்ள பணியாளர்கள் எல்லாருக்கும் ஒரு மூட்டை நெல்லு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் கையில ஏதாவது சன்மானம் கொடுப்பாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, புத்தாடை அணிஞ்சாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. ஏன்னா பணம் வந்தது, சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோங்க. அறுவடை திருநாள், அந்த அறுவடை திருநாள் தாங்க இந்தோனேஷியாவெல்லாம் இன்னைக்கும் கொண்டாடப்படுகிறது.
ம்.
ஆமா.
பெஸ்தா மனுவாய் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்களே, அது தை மாசங்க. ஆனா சித்திரை மாசத்துல அறுவடை திருவிழா எல்லாம் கொண்டாடலைங்க. சித்திரை மாசம்ன்றது வருஷ பிறப்புங்க. நம்மளுக்கு வருஷம் முழுக்க எப்படி இருக்க போகுது, சூரியன் எங்கே சஞ்சாரம் பண்றது அதை வச்சு தாங்க நம்ம பாக்குறோம். சூரியனோட சஞ்சாரத்தை வச்சு தாங்க பன்னெண்டு மாச மேசத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணா சித்திரைங்க.
அடுத்தது வைகாசிங்க. இப்படியே பண்ணிதாங்க பன்னிரெண்டாவது மாசம். சரிங்க, தை மாசம்னு கணக்கு பண்ணீங்கன்னா மார்கழி எப்படி கணக்கு பண்றதுங்க? மாதங்களில் நான் மார்கழின்னு பெரு-, ஒரு பெருமாள் சொல்றாரு இல்லையா? அந்த மார்கழி மாசம் தனுசு ராசியில சூரியன் வந்தாதானுங்களா மார்கழி மாசங்க. அதெல்லாம் எப்படிங்க மாத்த முடியும்? நம்ம அதை மாத்திட முடியுமாங்க? அதனால சூரியனை அனுமானமாக வச்சு, சூரிய பகவானையே பிரமாணமாக வச்சு, மேசத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலமே திட்டவட்டமாக சத்தியமாக அதுவே வருஷ பரப்புங்க.
ஆமாங்க. நீங்க தஸ்தாவேஜுகளை பத்தி தான் சொல்றீங்க. புத்தகங்களை படிச்சு அதில் உள்ள விஷயங்களை நீங்க எடுத்து சொல்றீங்க. சஞ்சிகையில வந்துச்சுங்க ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சஞ்சிகையில, அதுல என்னன்னு சொன்னா, அந்த சித்திரை முதல் நாள் முன்ன அங்கிட்டு பங்குனி தானே, பங்குனி முடிஞ்சா பங்குனி கடைசி நாள் விடிஞ்சா புத்தாண்டு, சித்திரை முதல் நாள்.
ஆமா
அந்த கடைசி பங்குனி முப்பதாவது நாள்ல அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள் எல்லாம் சுத்தம் செய்து வழிபாடு செய்து அந்த சித்திரை முதல் நாள்ல கொஞ்சம் ஒரு கடமைக்காக ஒரு ஒரு ஏர் ஓட் ஓட்டுற மாதிரி ஓட்டி எங்களுடைய அந்த விவசாயம் ரொம்ப சிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையை எழுதியிருந்தாங்க. நான் படிச்சேன்.
ஆமாங்க, நிச்சயமாகங்க. அது புத்தாண்டுல தாங்க. நீங்க பாருங்க, இப்போ தை மாசத்துல வந்து நம்மளுக்கு பஞ்சாங்கத்துல எழுதல. ஆனா அந்த மருந்து நீர்னு ஒண்ணு இருக்குங்க. அத்தர் புனுகு ஜவ்வாது கோரோசனை வெட்டி வேறு விளாமிச்ச வேறு எல்லாத்தையும் வந்து நல்லா ஆ, அப்படியே அவித்து அதுல வந்து வாசனாதி திரவியங்கள்ல பச்சை கற்பூரங்கள்லாம் போட்டு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அதை வந்து காலையில வந்து உச்சியில வச்சு கங்கேச யமுனேச கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லி, அதாவது கங்கையில நர்மதா ஒன்பது ந-, புண்ணிய நதிகள்ல நீராடன பாக்கியம் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உச்சந்தலையில ஊத்தி குளிச்சு அன்னைக்கு தாங்க வருஷ பிறப்புன்னு சொல்லுது. தை மாசத்துல அப்படிலாம் சொல்லலைங்க. எல்லா பஞ்சாங்கத்திலையும் மருந்து நீர் அப்படின்னு சித்திரை மாசத்துல தாங்க சொல்லப்படுகிறது. எல்லா அடிப்படையான பிரமாணங்களும் சித்திரை மாசத்தை தாங்க பேசுது. அதான் நானு இவரு எல்லாம் சொல்லலைங்க. பிரமாணங்கள் நூல்லாம் என்ன சொல்லுதுங்க, சுவடி என்ன சொல்லுதுங்க, நம்ம நம்மளுக்கு நான் மறை இருக்குங்க.
ம்.
ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வ வேதம், அதெல்லாம் என்ன சொல்லுது, அதை நம்ம சரியா கடைபிடிப்போம். அப்படியே நம்ம மாத்திக்கிட்டே வந்தோம்னா ஒரு காலகட்டத்துல நம்மளே நம்ம மாத்த வேண்டிய சூழ்நிலை ஆயிருங்க.
ம். இப்ப சினிமாவில் வந்து ஷூட்டிங்லாம் நடக்கும்போது கட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்முடைய ஒளிப்பதிவுக்கும் ஒரு ஒரு கட் வர வேண்டி இருக்குது. விடைபெறுங்க டாக்டர்.
நன்றி, வணக்கம்.